அனைவருக்கும் வணக்கம். காவேரியில் 1 கோடி பனை விதை நடும் நெடும்பணி தற்போது பனை விதை சேகரிப்பு பணி நடந்துட்டு இருக்கு. இதில் நிறைய பேர் சந்தேகத்தை கேட்டாங்க, பனை விதையை போய் எங்கே எடுக்கணும் அப்படின்னாங்க, பனை விதையை எப்படி விதைக்கணும் அப்படின்னாங்க. அதுக்காக தான் இப்போ வந்து இங்கே சேலத்தில் இருக்கிறோம். இப்போ இந்த பனை மரத்து அடியில் வந்து நிற்கிறோம். பனை விதையை சேகரிக்க தொடங்கி இருக்கிறோம். இங்கே இப்போ தான் அந்த பனை மரத்துலேருந்து விழுந்தது இந்த பனை பழம். அந்த பனம்பழத்தை எடுத்து இப்போ விதைக்க போகிறோம். இது பனம்பழம். இது பனம்பழம் வந்து இதுலேருந்து தான் விதை கிடைக்குது. இப்போ இதை எடுக்க போகிறோம். இதில் விதை 1, 2, 3 விதை இருக்கு கிடைச்சிச்சு இந்த ஒரு பனம்பழத்துலேருந்து. அதை விதைக்க போகிறோம். இது வந்து மரத்துலேருந்து தானா விழுந்தாவே தானாக முளைச்சிரும். இதை எப்படி வேணாலும் போட்டு குழியில் போடலாம்.
இல்லை, இப்படி திருப்பி போடு, திருப்பி போட்டு, திருப்பி.
இப்படி போட்டு நம்ம நடுறோம், அவ்வளோதான். இது ஒரு பனை விதை நட்டாச்சு. அடுத்த பனை விதையை நீங்கள் நடுங்க சார்.
ஒரு 2 அடி கேப்ல, 3 அடி கேப்ல வச்சிருக்கோம்.
ஒரு 3 அடி கேப்பில் வந்து இது போட்டு சும்மா ஜஸ்ட் ஒரு மண்ணு மூடி விட்டுரு போகிறாங்க, அவ்வளோ.
3 அடி கேப்பில் வச்சுருக்குறோம். இது வந்து குழி வந்து பெரிய அளவில் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அடுத்து ஜிக்ஸாக்ல இங்க
அப்படி ஜிக்ஜாக் இது இந்த ரெண்டு பனை மரத்துக்கு நடுவில் இது போடுது.
இது வந்து இந்த ஒரு பனை விதையை வந்து மண்ணில் மூடுற அளவுக்கு குழி இருந்தால் போதும்.
இதே மாதிரி லைனா போட்டுக்கலாம்.
இதில் இருக்க பெரிய மண்வெட்டியெல்லாம் எடுத்து பெரிய ஆழம்லாம் பறிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. லேசாக அந்த மண்ணில் மூடுற அளவுக்கு குழி பறிச்சா போதும். பனை விதை நட்டாச்சு. இப்போ இதுதான். இதுக்கு தண்ணி ஊற்றி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, இதுக்கு கூண்டு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மண்ணில் வச்சிட்டோம்னா போதும், அது மரமாயிடும். நன்றி.